இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செம்பருத்தி டீ வந்து போட போகிறோம். அதுக்கு வந்து ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி எடுத்துக்கிட்டேன் நான். இவ்வளோ பெரிய கிளாஸில் நம்ம டீ குடிக்க மாட்டோம், அதனால நான் இவ்வளோ பெரிய கிளாஸில் நான் தண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்னா அது ரெண்டு கிளாஸ்க்கு சமம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம், நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா செம்பருத்தி பூவை வந்து போடணும். நான் ஒரு பத்து பூ எடுத்திருக்கேன். பாருங்க, தண்ணி ஓரளவு நல்லா சூடாயிருச்சு. இதை போட்டு செம்பருத்தி பூவை போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பூ நேற்று பூ ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு பூ ரெண்டு நாள் எடுத்ததையுமே சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் அதை எதில் எதெல்லாம் போடலாம், இல்லை அந்த மகரந்தத்தையும் சேர்த்தும் போடலாம். இது வந்து நல்லா கொதிக்கிற அளவுக்கு இது வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சு இந்த கலர் செம்பருத்தியோட கலர் மாறணும். இன்னொன்று இதோட கலர் வந்து அந்த தண்ணியில் இறங்கிரும். இப்போ நம்ம இதில் வந்து ஒரு குட்டியோன்னு பீஸ் இஞ்சி தட்டி போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, கலரே நல்லா சேஞ்ச் ஆயிருச்சு. இல்லை செ செம்பருத்தியை தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஹைப்ரிட் எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இதுதான் ஹெல்த்தியும் கூட. இது ஹார்ட் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாருமே குடிக்கலாம். யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. கர்ப்பப்பையில் எதுவும் பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். அது மாதிரி நல்லா ஹெச்பி இம்ப்ரூவ் ஆகும். அது மாதிரி பசி எடுக்கும். எப்படி அப்படின்னா இதை எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கல இதில் நம்ம இஞ்சியும் லெமனும் சேர்க்குறோம். அது தேன் சேர்த்து நம்ம குடிக்கிறதுனால இது நல்லா பசி எடுக்கும். இது நீங்கள் சின்ன குழந்தைகள் கூட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இதை வந்து நம்ம இன்னும் கிளாஸில் எடுத்து ஆற வச்சு நம்ம குடிச்சுக்கலாம். பாருங்கள், நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேன் விட்டுருக்கேன். இப்போ வந்து நம்ம இந்த செம்பருத்தி இலை சாறை கொதிக்க வச்சோம்ல, அதை வந்து கிளாஸில் ஊற்றிக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் தேன் சேர்த்துருக்கேன். பாருங்கள், எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு நானே எதிர்பார்க்கல. ஆனால் முன்னாடி போட்டு குடிச்சிருக்கேன், அது ரொம்ப நாளாகவும் எனக்கு தெரியலை. இப்போ வந்து நம்ம ஒரு ஆஃப் லெமன் அதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா இருக்குது. நம்ம பீட்ரூட் ஜூஸ் மாதிரி இருக்குது, மாதுளம்பழம் ஜூஸ் மாதிரி இருக்குது பாருங்கள்.
இப்போ நம்ம இதை குடித்தோம் அப்படின்னா இரும்பு சத்து கூடும். ஏன் அப்படின்னா நம்ம தேன் சேர்த்துருக்கிறதுனால இது வந்து நம்ம உடம்புல ரத்தத்தோட அளவையும் அதிகரிக்கும். நீங்கள் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்து ஒரே டீ மட்டும்தான் குடிப்போம். பால் காப்பி, டீ, பாலில் டீ போட்டு குடிக்கிறது இந்த மாதிரி தான் குடிப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம ஸ்பெஷலாக பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து குடிப்பாங்க. ஹெல்த்துக்கும் கூட நல்லது. நீங்கள் இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இன்னும் நம்ம லெ லெமன் டீ, சுக்குமல்லி காஃபி இந்த மாதிரிலாம் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். Thank you, tata.